வணக்கம், நான் கார்த்திகேயன், பிரசிடென்ட் கொடிசியா. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாலு ஃபேர்ஸ் ஒரே ப்ரெமிசஸில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஆர்கனைசர் விவேகானந்தன் அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஃபேரை சுற்றி பார்த்தோம். ரெண்டு ஹாலில் ஏழாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் மீட்டரில் வந்து அஹ், அந்த நாலு ஃபேர்ஸ் ஒவ்வொரு ஃபேருக்குமே வந்து இண்டிவிஜுவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. அண்ட் இது வந்து இப்போ ஃபிஃப்த் எடிஷன் சொல்லியிருக்காரு. அஹ், நடத்துறது கோயம்புத்தூர்லேயே மூணாவது இல்லைங்களா? So third edition in Coimbatore. அஹ் இன்னும் மென்மேல வ- வ- வருஷம் வருஷம் அவங்க நான் வேறு வேறு ஃபேர்ஸும் பண்ணணுங்கிறது என்னோட வாழ்த்துக்கள். அஹ் இந்த ஃபேர் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்க வேண்டியது என்னென்னா, நிறையா இது மெட்டீரியல் ஹேண்ட்லிங், வேர் ஹவுசிங்க்கான திங்ஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நியூ திங்ஸ்னு வைங்களேன், இது வரைக்கும் நம்ம கோயம்புத்தூரில் ஷோகேஸ் ஆகாதெல்லாம் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை வந்து எல்லாம் விசிட் பண்ணி பயன்பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஆ, என் பேர் விவேகானந்தன். ஆம், இந்த அஞ்சு ஃபிஃப்த் எடிஷனாக இந்த கோயம்புத்தூரில் பண்ணிட்டு இருக்கோம். ஆ, என்னென்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா warehousing, material handling, packaging, plastics, automation. இன்னைக்கு ஒரு சின்ன இண்டஸ்ட்ரியிலேருந்து பெரிய இண்டஸ்ட்ரி வரைக்கும் ஆ, எ- ஏதாவது ஒரு லிஃப்டிங் எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமல் இன்ஜினியரிங் எக்யூப் இன்ஜினியரிங் கம்பெனிஸ் இருக்காது. ஸோ அதுக்கான வேர் ஹவுசிங், மெட்டீரியல் ஹேண்ட்லிங், அந்த லிஃப்டிங் எக்யூப்மெண்ட்ஸ். அதே மாதிரி பேக்கேஜிங் இல்லாத எந்த இண்டஸ்ட்ரியுமே இல்லை. டேப்ஸ்லேருந்து ஸ்ட்ராப்பிங் மிஷின்ஸ்லேருந்து ஆட்டோமேஷன்ஸ் இல்லாத ஒரு பேக்கேஜிங் இல்லாத உனக்கு இன்னைக்கு இண்டஸ்ட்ரியே இருக்காது. ஸோ அதுக்கான ஒரு சப்ஜெக்டும் பிளாஸ்டிக்ஸ். இன்னைக்கு வேர்ல்டு வைடு இன்னைக்கு மோர் ப்ராடக்ட்ஸ் ரிலேபிளாக இருக்கிறது பிளாஸ்டிக்ஸ் தான். அதுக்கான சப்ஜெக்ட், அதுக்குண்டான accessories, products, automation, A I technology இன்னைக்கு அடாப்ட் பண்ணிட்டு இருக்க செக்மெண்ட்ல ஆட்டோமேஷனுக்கான ரோபோட்டிக்ஸ், அதுக்குண்டான ஃபேக்ட்ரி ஆட்டோமேஷன். இந்த டோட்டலாக இப்போ முன்னாடி மேனுவலாக பண்ணுறது இல்லாமல் மேனுவல் ப்ராசஸை ஸ்கிப் பண்ணிட்டு அதை வந்து ஆட்டோமேஷன் பண்ணுறது எப்படி, ஃபேக்ட்ரி ஆட்டோமேஷன், அதுக்குண்டான ப்ராடக்ட்ஸ் இங்கே டிஸ்ப்ளே பண்ணி வச்சிருக்காங்க. அக்ராஸ் இந்தியாவிலேருந்து இங்கே வந்து கம்பெனிஸ் டிஸ்பிளேல வச்சிருக்காங்க.
தேவகுமார், சிஐஐ பிரசிடென்ட். நாங்கள் வந்து இந்த ரொபாட்டிக் அண்ட் வேர்மேட் பிளாஸ்டிக், அப்புறம் வந்து பார்த்தோம்னு சொன்னோம்னா இந்த எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப யூஸ் ஆகிற மாதிரி, அதே போல் அவங்க நிறைய பயன்படுற மாதிரியான எக்கனாமிக் காஸ்ட்லையும் பெஸ்ட் குவாலிட்டிலையும் இங்கே வந்து நிறைய வந்து நமக்கு நம்மளுடைய மெக்யூ எக்யூப்மெண்ட்லாம் வச்சிருக்காங்க. ப்ளஸ் அந்த பர்டிகுலராக சொல்லணும்னா ரொபாட்டிக்ஸ் அண்ட் ஏஐ இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இங்கே இந்த நம்மளுடைய இந்த ஷோல வந்து பார்த்தோம்னு சொன்னா எங்களுடைய சிஐஐ மெம்பர்ஸும் சரி, அதர் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸும் சரி நிறைய வச்சிருக்கோம். இப்போ அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்து நம்ம வேர்ல்டு வைட் மார்க்கெட்டுக்கு நம்ம சப்போர்ட் பண்ற மாதிரி இப்போ சைனா கூடயும் அதே போல ஜெர்மன் கூடயும் ஃபைட் பண்ற அளவுக்கு இப்போ கோயம்புத்தூர் அதுக்கான எபிலிட்டி இருக்கு. நம்ம கொடிசியா தலைவர் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு நிறைய விஷயங்கள் நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. இன்னும் கொடிசியா மாதிரி எங்க சிஐஐ மாதிரி நிறைய அமைப்புகள் முன்னேற்றம் பண்ணி இந்த எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரிக்கு தேவையான டெக்னாலஜியை வெளிநாட்டுக்கு சமமான தரத்தை கொடுக்கணும்னா இந்த மாதிரியான எக்ஸ்போஸ் வந்து ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. அதுல வந்து இந்த ரொம்ப சொல்லணும், இந்த மிடாஸ் டச் அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இப்போ அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த வேர்மேட் கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கோயம்புத்தூருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம போய் இப்போ பூனேலையும் மும்பை.